கொள்கை இல்லாத எந்த ஒரு இயக்கமும் நீடிச்சு நிலைச்சு நிக்க முடியாது. பெண்களினுடைய முன்னேற்றம், பெண்களினுடைய விடுதலை அப்படின்ற அந்த அடித்தள கொள்கை கோபாலபுரத்தினுடைய வாரிசுன்னு மட்டும் கிடையாதுங்க, இந்த தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வாரிசாக, தலைவர் கலைஞர் அவர்களினுடைய கொள்கை வாரிசாக இருக்கிற udhayanidhi ஸ்டாலின் அவர்கள், udhayanidhi ஸ்டாலின் இப்படி பேசிட்டாராமே, அவர் இப்படி பேசிட்டாராமேன்னு சொல்லிட்டு இவரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அந்த பேச்சு, அந்த வீச்சு, அந்த உறுதி எங்க இருந்து வந்துச்சு? அந்த கொள்கையிலிருந்து வருது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களினுடைய உயர்வுக்கு அவருடைய கொள்கை பிடிப்பே பெரும்பான்மையும் காரணம் என்று பேச வந்திருக்கின்ற தஞ்சை திரு ஜே வியானி விஸ்வா அவர்களே, அதே போல் செயல்திறனி என்ற தலைப்பில் பேச வந்திருக்கின்ற கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணை செயலாளர் திரு பத்மபிரியா அவர்களே, அதே அணியில் கருத்துக்களை எடுத்து வைக்க வருகை தந்திருக்கின்ற திரு ஜோதி காமாட்சி ராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பான வகையில் ஏற்பாடு செய்து இங்கே அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பார்வையாளர்களாக அமர்ந்திருக்கின்ற பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டிமன்றம் கொஞ்சம் வித்தியாசமான பட்டிமன்றம். இதுல நகைச்சுவையான பட்டிமன்றத்தை தான் எல்லாரும் எதிர்பார்த்து வந்திருப்பீங்களோன்னு எனக்கு தெரியல. அதுக்கு இடையில் கொஞ்சம் கொஞ்சம் கருத்துக்களையும் சொல்லக்கூடிய கருத்தாளர்களாக இங்க மேடையில நாங்க இருக்கோம். அதுக்காக பயப்படாதீங்க, ரொம்பவே போர் எல்லாம் அடிக்காது. பெண்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறது உண்மையிலேயே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கு. அதை விட கூடுதலான மகிழ்ச்சி எங்களுக்கு எப்ப கிடைக்கும் தெரியுமா? நீங்க எல்லாம் அமைதியா இருந்து நாங்க பேசுற கருத்துக்களை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு எங்களை உற்சாகப்படுத்துறீங்கன்னு சொன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம் நாங்க. உங்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது. தொலைக்காட்சிகள்லயே வந்து udhayanidhi ஸ்டாலின் அவர்களினுடைய அமைச்சரவை செயல்பாடுகளும் சரி, கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளராக அவர் என்னெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு, எப்படியெல்லாம் செயல்படுறாருங்கிறத நீங்க எல்லாம் நேர்ல பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால நாங்க ஒண்ணும் புதுசா உங்களுக்கு வந்து சொல்லிட போறது கிடையாது. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுடைய மகிழ்ச்சிக்காக நாங்க என்ன உணர்கிறோமோ அதை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம். கொஞ்சம் அமைதியாக கேட்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்றது எப்பொழுதுமே தேர்தல் களத்தில் வாக்குகளை குறிவைத்து மட்டுமே செயல்படுகின்ற ஒரு இயக்கம் கிடையாது. அது ஒரு மக்கள் பேரியக்கம், கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகின்ற ஒரு மக்கள் இயக்கம் என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டமே தெரிந்து வைத்திருக்கிற ஒரு செய்தி.
ஏன்னா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா கொள்கை இல்லாத எந்த ஒரு இயக்கமும் நீடிச்சு நிலைச்சு நிக்க முடியாது, மக்களுடைய ஆதரவை தொடர்ந்து பெறவும் முடியாது. நீங்க யோசிச்சு பாருங்க, 75 ஆண்டுகளை கடந்து நூற்றாண்டை நோக்கி நடைபோடுகின்ற ஒரு இயக்கமாக இன்றைக்கு திமுக இருந்துட்டு இருக்குன்னு சொன்னா, திமுகவினுடைய வெறும் ஆட்சியில் வரும்போது அது செயலில் காட்டுகின்ற நிர்வாகத்திறன் மட்டும் கிடையாது, அதனுடைய கொள்கை பிடிப்பு தான் அதற்கு முக்கியமான ஒரு காரணம். இன்றைக்கு நம்முடைய நேற்றைக்கு நடந்த தலைமைச் செயற்குழுவில் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் பேசும்போது திமுகவினுடைய வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழாவின் போதெல்லாம் திமுக ஆட்சிதான் இங்கே நடந்தது. அதே போல பொன்விழா வரும்போதும் திமுக பொன்விழா காணும் போதும் நம்முடைய ஆட்சிதான் தமிழ்நாட்டில் நடக்கும்னு அவ்வளவு உறுதியா சொல்றாருன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? திமுக என்பது திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை என்ற அடித்தளத்தின் மீது எழுப்பப்பட்டிருக்கின்ற ஒரு மாபெரும் கோபுரம் அப்படிங்கிறது அதற்கு முக்கியமான காரணம். ஏன்னா செயல்திறன் அப்படின்றது ஒரு நிர்வாகத்திறன், அது யாருக்கு வேணும்னாலும் வரும். ஒரு IAS படிச்சுட்டா நீங்க என்ன பண்ணலாம், ஒரு சிறந்த நிர்வாகியாக வந்துடலாம். ஏன்னா அங்க நிறைய பயிற்சி கொடுப்பாங்க. அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்திற்குன்னு சொல்லிட்டு நிறைய படிப்புகள் இருக்கு. அதை நீங்க படிச்சு அதுல வந்து நீங்க ஒரு ரேங்க் ஹோல்டரா வந்துட்டீங்க, கோல்டு மெடலிஸ்ட் அப்படின்னா உங்களுடைய நிர்வாக திறனை மெச்சி எல்லாருமே வேலைக்கு கூப்பிடுவாங்க, அது வேறு. ஆனால் அந்த செயல்திறனும் கூட மிக சிறப்பாக அமையணும்னு சொன்னா அங்கே அடித்தளமாக கொள்கை அப்படின்ற ஒரு இடம் இருக்கணும். அப்பதான் அந்த நிர்வாகமும் கூட மிக சிறப்பானதாக அமைய முடியும். அதுவும் ஒரு அரசு என்பது மக்களுக்கானதாக அப்பதான் இருக்க முடியும். தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து இங்க பெண்களா இருக்கிறதுனால நான் ஒரு விஷயம் சொல்றேன். எல்லாருக்குமே இலவச எரிவாயு இணைப்பு கொடுத்தாங்க இல்லையா? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய ஆட்சியில எல்லாருக்குமே வந்து இலவச கேஸ் அடுப்பு கொடுத்தாங்க, இணைப்பு கொடுத்தாங்க. அப்போ அதிகாரிகள் கிட்ட எல்லாம் ஆலோசனை செய்யும் போது அதிகாரிகள் சொன்னாங்களா, ஐயா 2 அடுப்பு இருக்கிற கேஸ் ஸ்டவ் கொடுத்தா செலவு அதிகமாகுங்க, பட்ஜெட் அதிகமா போயிடும், அதனால நாம ஒரு அடுப்பு மட்டும் இருக்கிற மாதிரி, சிங்கிள் ஸ்டவ் இருக்கு இல்லையா, ஒரே ஒரு அடுப்பு மட்டும் இருக்கிற மாதிரி கொடுக்கலாம், இலவசமா தானே கொடுக்கிறோம், அதனால என்ன அப்படின்னு சொன்னப்போ தலைவர் கலைஞர் என்ன சொன்னாரு தெரியுமா? இது வெறுமனே அவர்களுக்கு இலவசம்னு நினைச்சு நான் கொடுக்கல, அந்த பெண்களை எவ்வளவு விரைவாக அந்த அடுப்படியிலிருந்து வெளியில கொண்டு வர முடியுமோ அவ்வளவு விரைவாக அவர்கள் வேலையை முடிச்சுட்டு வெளியில வரணும், வந்து மற்ற பொது காரியங்களில் அவர்கள் ஈடுபடணுன்றதுக்காக நான் கொண்டு வரேன்யா. இதுல போய் நீங்க என்ன கணக்கு பாக்குறீங்க? 2 ஸ்டவ் இருக்கிற மாதிரி நீங்க கேஸ் அடுப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னவர் தலைவர் கலைஞர். அப்போ இதுல வந்து உங்களுக்கு எது மேலோங்கி இருக்குன்னு பாருங்க. பெண்களினுடைய முன்னேற்றம், பெண்களினுடைய விடுதலை அப்படின்ற அந்த அடித்தள கொள்கை திராவிட இயக்கத்தினுடைய தந்தை பெரியார் அவர்கள் வகுத்து கொடுத்த அந்த கொள்கை தான் அங்க அடித்தளமா நிக்குது. அதுல இருந்துதான் அவர் தன்னுடைய நிர்வாகத்தை வந்து அவரே கட்டமைக்கிறார். அதே மாதிரி நம்முடைய இன்றைய தலைவர், கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே வந்து பெண்களுக்கான திட்டங்களை வரிசையா அறிவிக்கிறார். விடியல் பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களிலும் இன்றைக்கு அதையெல்லாம் பின்பற்றுறாங்க. ஆனா அவர்களை பொறுத்தவரை, மற்ற மாநிலங்களை பொறுத்தவரை அது வெறுமனே ஒரு தேர்தலுக்கான வாக்குறுதி மட்டும்தான். ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது வெறுமனே வாக்குறுதி, தேர்தல் வாக்குகளை வாங்குறதுக்காக மட்டும் கிடையாது. அதில் பெண்களினுடைய விடுதலை, பெண்கள் முன்னேற்றமும் அடங்கி இருக்குங்கிறது தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறப்பு. அதுவும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறப்பு அதுதான். எதையுமே மக்கள் முன்னேற்றம், மாநிலத்தினுடைய முன்னேற்றம், அதிலும் பாத்தீங்கன்னா ஏற்ற தாழ்வுகளை களைவதற்கான என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வர முடியுமோ அப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து செயல்படுத்துகின்ற ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. அப்போ பேரறிஞர் அண்ணா தொடங்கி பெரியாரினுடைய கொள்கைகளில் நடந்துட்டே வரும்போது அடுத்ததாக தலைவர் கலைஞர் அவர்கள், அதற்கு அடுத்ததாக நம்முடைய இன்றைய தலைவர் தளபதி அவர்கள் அப்படின்னு வரும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, அடுத்து வருகிறவர்கள் எப்படி இருக்கணும், இப்படிதான் இருப்பாங்க, அது இயல்பான ஒன்று. அதே வழியில் வருகின்ற நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் கொஞ்சம் கூட அதிலிருந்து விலகாமல், இன்னும் சொல்லணும்னா அதை விட கூடுதலான வேகத்தோடு இன்றைக்கு அந்த கொள்கை தளத்துல செயல்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அவர் இளைஞரணி செயலாளரா மாண்புமிகு udhayanidhi அவர்கள் நியமிக்கப்பட்ட போது, அறிவிக்கப்பட்ட போது இருந்த மகிழ்ச்சியை விட எங்களை போன்றவர்கள் இன்னும் கூடுதலாக எப்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம் தெரியுமா? மாவட்டங்கள் தோறும் திராவிட மாடல் பயிற்சி பாசறைகளை அவர் நடத்தினார் இல்லையா, அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது சரியான ஆளை அடையாளம் காட்டி இருக்கிறார் நம்முடைய தளபதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் கூடுதலாக மகிழ்ச்சி அடைந்தோம். இன்னைக்கு இங்க ஜானி விஸ்வா உட்கார்ந்து இருக்காங்க, அங்க ஜோதி உட்கார்ந்து இருக்காங்கன்னு சொன்னா அவங்க எல்லாம் எங்க இருந்து வந்தாங்கன்னு தெரியுமா? கொள்கையை பேசியதால் இந்த மேடையில வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
அப்போ இங்க கொள்கைதான் முன்னாடி நிக்குது. அப்ப இளைஞரணி செயலாளர் எந்த இடத்தில் ஒரு தலைவராக கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களை வழி நடத்துகின்ற ஒரு இடத்திற்கு அவர் வருகிறார், உயர்கிறார்னு சொன்னா இந்த கொள்கையின் காரணமாக தான் அவர் அந்த இடத்துல உயர்ந்து நிற்கிறார் அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இன்னொன்னு, அடுத்ததாக அவர் வருகிறார் எங்க இளைஞரணி செயலாளராக இருந்து திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. நீங்க பாத்தீங்கன்னா திருவல்லிக்கேணி தொகுதிக்குள்ள அவர் எப்ப போனாலும் அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி அவர் மேல அவ்வளவு பாசம். அவர் அங்க நடந்து போயிட்டு இருக்காரு, மேல இருந்து ஒரு பொண்ணு, அதெல்லாம் குடிசை மாற்று வாரிய வீடுகள் நிறைய இருக்கிற பகுதி, மேல இருந்து ஒரு பொண்ணு எப்படி கூப்பிட்டுச்சு? நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்கல்ல டிவியில, எப்படி கூப்பிட்டாங்க? உதயண்ணா. அந்த குரல் கேட்டுச்சா உங்களுக்கு? கேட்ட உடனே அவர் திரும்பி பாக்குறாரு. அப்போ அவ்வளவு உரிமையோட ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர், அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அவரை உதயண்ணான்னு ஒரு பிள்ளை கூப்பிடுதுன்னு சொன்னா எவ்வளவு நம்பிக்கை அவர் மேல இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த நம்பிக்கையை கொடுத்தது எது தெரியுமா? அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆன உடனே அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலேயே உட்கார்ந்து ஒரு டேபிள் சேரை போட்டு வேலை செஞ்சிருந்தா இந்த நம்பிக்கை வந்திருக்காது. அவர் எங்க போய் நின்னாருன்னா மக்கள் கிட்ட போய் நின்னாரு. அது எப்ப அவருக்கு அந்த தூண்டுதல் வருதுன்னு சொன்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னாரே, நீங்கள் மக்களிடம் செல்லுங்கள், மக்கள் கிட்ட என்ன இருக்கோ அதுல இருந்து நீங்க தொடங்குங்க உங்க பணியை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு இல்ல, அந்த கொள்கையை தன்னுடைய அடி மனதில் மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் ஏற்றி வைத்திருந்ததால் அவர் உடனடியாக மக்களோட களத்துல போய் நிற்கிறார். நீங்க இப்ப கூட பார்த்திருப்பீங்க, இப்ப நடந்த புயல் பாதிப்பின் போது நள்ளிரவு நேரத்துல கூட அவர் போய் அங்க நிக்கிறாரு. திருவண்ணாமலையில் மிகப்பெரிய சோகம், மிகப்பெரிய கொடூரம். அங்கு ஏற்பட்ட மண் சரிவுல அப்படியே அந்த மண் சரிவுல வந்து உயிரோடு புதைந்து போனார்கள் மக்கள் நிறைய பேர். அங்க போய் அவர் நின்னு அந்த இடத்தை போய் ஆய்வு செய்கிறார், பார்வையிடுறாருன்னு பார்த்தா மணி என்ன தெரியுமா, நம்ம எல்லாம் நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல அவர் அங்க போய் நிக்கிறாரு, முழிச்சிருந்து வேலை செய்யறாரு. அப்ப இது எல்லாத்தையுமே அவருக்கு ஒரு உந்து சக்தி இருந்துகிட்டே இருக்குன்னா அது அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற திராவிட இயக்க கொள்கைதான் அதற்கு காரணம். இன்னொரு பக்கம் சரி, அடுத்த கட்டத்துக்கு வந்து அவருடைய பயணம் நகர்கிறது. விளையாட்டுத்துறை அமைச்சராக, இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கப்படுது. எல்லாருமே அமைச்சர்களாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருப்பவர்கள் மிகச்சிறந்த நிர்வாகிகளாக கூட இருக்கலாம். ஆனா இவர் அங்க எந்த இடத்துல வித்தியாசப்படுறாரு தெரியுமா? சரி, விளையாட்டுத்துறை அமைச்சராயிட்டோம், இளைஞர் நலன் சார்ந்து நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, திட்டங்களை அறிவிக்கலாம், அங்கங்க விளையாட்டு போட்டிகளை நடத்தலாம் அப்படின்றதோட நிக்காம கிராமங்கள் தோறும் இன்றைக்கு விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் உருவாக்கப்படுகிறார்கள்னு சொன்னா எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை, திராவிட மாடல் அரசினுடைய அடிப்படை கொள்கை அங்க நிக்குது உங்களுக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள் தோறும் சிறு விளையாட்டு அரங்கங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு உலக செஸ் ஒலிம்பியாட் போட்டி இங்க நடக்குது சென்னையில. உலகத்துல இருக்கிற அத்தனை பெரிய பெரிய சதுரங்க விளையாட்டு வீரர்கள், செஸ் சாம்பியன்ஸ் எல்லாம் இங்க வர்றாங்க. நம்ம எல்லாம் அவங்கள தொலைக்காட்சியில மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா அதை நடத்திட்டு மட்டும் அவர் போயிருந்திருக்கலாம். பெரிய பெரிய ஆட்களோட எல்லாம் மேடையில நின்னு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே ஒரு பெரிய செய்தி ஆகும், இன்டர்நேஷனல் அளவுல அது செய்தி ஆகுது. அதோடு இந்த பெருமை போதும்னு அவர் இருந்திருந்தால் அவருடைய செயல்திறன் மட்டும்தான் அங்க நின்றுக்கும். ஆனா அங்க என்ன செய்யறாரு தெரியுமா? அரசு பள்ளியில் படிக்கின்ற ஏழை எளிய மாணவர்களை, நம்ம வீட்டு பிள்ளைங்களை, உங்க வீட்டு பிள்ளைங்களை அங்க கூட்டிட்டு போய் அவ்வளவு பெரிய அரங்கத்துல உட்கார வச்சு அவர்களை அந்த போட்டியை பார்க்க வைக்கிறார். அதே மாதிரி எந்த சர்வதேச விளையாட்டு போட்டி நடந்தாலும், கிரிக்கெட் போட்டி நடந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைகளை கொண்டு போய் அங்க உட்கார வைக்கிறார். அரசு பள்ளியில படிக்கிற பிள்ளைகளை கொண்டு போய் அங்க உட்கார வச்சு அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துறார். அதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும், அப்போ நம்மளும் ஒரு நாள் என்ன பண்ணணும், அந்த இடத்துல நிக்கணும்டா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை யார் உருவாக்குகிறார்னா தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் உருவாக்குறாருன்னு சொன்னா, அந்த இளம் பருவத்திலேயே அவர்களை ஒரு இலக்கை நோக்கி செலுத்த வேண்டும். அப்பதான் அவர்களுக்கான அந்த கவன சிதறல்கள் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற அந்த இடம்தான் அங்க வெற்றி பெறுகிறது. ஏன்னா 2008 முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருக்கும் போதுதான் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டு துறையை அவர் உருவாக்குகிறார். அந்த துறையை இன்றைக்கு அவருடைய பேரன் வெறுமனே கோபாலபுரத்தினுடைய வாரிசுன்னு மட்டும் கிடையாதுங்க, இந்த தமிழ்நாட்டினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வாரிசாக, தலைவர் கலைஞர் அவர்களினுடைய கொள்கை வாரிசாக இருக்கிற udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு உலக அரங்கத்துல கொண்டு போய் விளையாட்டுத்துறையை நிறுத்தி இருக்கிறார். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா தலைமைச் செயலகத்துல விளையாட்டுத்துறையின் சார்பாக 3% இடஒதுக்கீட்டின் அடிப்படையில 84 விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு. ஏன் அவங்க விளையாடுறாங்க, கப்பு ஜெயிக்கிறாங்க, அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை வேற கொடுக்கறாங்க, இதோட நிறுத்தி இருக்கலாம்ல? இல்ல, நம்முடைய பிள்ளைகள் அரசு துறைகளில் வருவதற்கு எந்த வழிகள் எல்லாம் இருக்கிறதோ அதை எல்லாவற்றையும் செய்கின்ற ஒரு அரசுதான் திமுக அரசு, திமுக ஆட்சி. அதை நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கொள்கை பிடிப்பால் எல்லா இடத்திலையும் அதை சாத்தியமாக்கிட்டே வர்றார்.
இப்ப இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கட்சியினுடைய, ஒரு மாநில கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் தான் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனா அவரை பற்றி தேசிய அளவில் பரபரப்பா பேசுறாங்க. இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற, ஒன்றியத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜக என்னவோ அவங்கள தான் வந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான அத்தாரிட்டியா சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க தான் இந்த நாட்டினுடைய தேசத்தை இது பாதுகாக்கிறவர்கள் அப்படின்லாம் பல பொய்களையும் புரட்டுகளையும் பேசிட்டு இருக்கிற அவங்களெல்லாம் அசைச்சிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு பெரிய ஷோ காட்டிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, உதயநிதி ஸ்டாலின் இப்படி பேசிட்டாராமே, அவர் இப்படி பேசிட்டாராமேன்னு சொல்லிட்டு இவரை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அமைச்சரவை கூட்டத்துல இது பத்தி பேசுறாங்க. இந்த நாட்டினுடைய பிரதமர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தாலும் அவரை பத்தி தான் பேசுறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு மாநில கட்சியினுடைய இளைஞரணி செயலாளருங்க அவரு. ஆனா அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறது தேசிய அளவில பேசப்படுது. இந்த தேசிய அளவிலான கட்சியினுடைய தலைவர்கள் அவங்கதான் பெரிய ஆளுன்னு நினைச்சு எல்லாருமே அவங்களுக்கு பயந்துதான் நடக்கணும்னு எல்லாரையும் உருட்டிட்டு மிரட்டிட்டு அதிகாரத்தை வச்சு செஞ்சிட்டு இருக்கிற modi யும் பேசுறாரு, amitshaவும் அதை பத்தி பேசுறாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த பேச்சு, அந்த வீச்சு, அந்த உறுதி எங்க இருந்து வந்துச்சு? அந்த கொள்கையிலிருந்து வருது. உங்களுக்கு தெரியும் நான் எதை பத்தி சொல்றேன்னு சொல்லிட்டு. sanathanam. இன்னைக்கு இங்க இருக்கிற மக்கள், இங்க இருக்கிற சராசரியான ஆட்களுக்கு கூட sanathanam என்ற சொல் தெரியுதுன்னு சொன்னா அதற்கு காரணம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த சொல்லு மட்டும் கிடையாது, அந்த சொல் எவ்வளவு மோசமான ஒரு கருத்துக்களை உள்ளடக்கியது அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். யாராவது sanathanamனு சொன்னா உடனடியாக நம்ம பதில் சொல்றோம், சட்டுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் சொன்னா அதை பரவலாக்கியது அப்படிங்கிறது மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த பேச்சுதான். சனாதனத்தை ஒழிக்கணுமே தவிர அதை எதிர்க்கிறது வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அவர் பேசினது சங்கிகளை எல்லாம் கதற விட்டுச்சு. அவரை பத்தியே பேசினாங்க. எல்லா மாநிலங்களிலும் வழக்கு, 6 மாநிலங்களுக்கு மேல வெவ்வேறு, பீகார்ல, உத்தரப்பிரதேசல, ராஜஸ்தான்ல எல்லா இடத்துலயும் அவர் மேல வழக்கு போடுறாங்க. எதுக்குமே அவர் பயப்படல. செய்தியாளர்கள் விரட்டி விரட்டி கேட்கிறாங்க. ஏதாவது ஒரு கட்டத்துல இல்லைங்க, வழக்கமா என்ன சொல்லுவாங்க, ஏதாவது பேசிட்டு இல்லைங்க நான் பேசினதை திரிச்சு வெளியிட்டுட்டாங்க ஊடகங்கள் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகுறதுக்கு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இல்லைன்னு என்ன சொல்லுவாங்க, ஐயோ என் அட்மின் எனக்கு தெரியாத போட்டுட்டாருங்க, அதுக்கு நான் பொறுப்பாக முடியாதுங்க, என் அட்மின் தாங்க இந்த தப்பு பண்ணிட்டாரு இப்படின்னு சொல்லி தப்பிக்கிற வீராதி வீரர்கள், சாவர்கரினுடைய பேரர்கள் எல்லாம் இருக்கிற இந்த நாட்டுல எப்படியாவது udhayanidhi ஸ்டாலின் ஏதாவது ஒரு கட்டத்துல தாம் பேசினதுல இருந்து கொஞ்சம் பின்வாங்கி ஏதாவது வார்த்தைகளை விட்டுற மாட்டாரான்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் கொஞ்ச நாளா அவர் பின்னாடியே விரட்டி விரட்டி கேள்வி கேட்டாங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் அவர் உறுதியாக சொன்னது, நான் சொன்ன கருத்தை ஒரு நாளும் நான் மாற்றி பேச மாட்டேன், அதுல இருந்து பின்வாங்க மாட்டேன், மன்னிப்பும் கேட்க மாட்டேன்னு சொன்னார். ஊடகங்கள் கிட்ட மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றமே கேட்டபோது கூட அவர் என்ன சொன்னார்னா, நான் பேசிய பேச்சினுடைய பின்விளைவு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சுதான் நான் பேசினேன், இது ஒண்ணு புதுசு கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சனாதன எதிர்ப்பு என்பது புதுசு கிடையாது, எங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா அவர்கள் எல்லா இடங்களிலும் சனாதனத்தை எதிர்த்து பேசுகிறார், இது ஒண்ணு புதியான விஷயம் கிடையாது, அதுவும் தமிழ்நாட்டிற்கு இதெல்லாம் புதிது கிடையாது, மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படிங்கிற கருத்தில் அவர் உறுதியாக இருந்தார். உடனே அவர் பேசின உடனே என்ன சொன்னாங்க, udhayanidhi ஸ்டாலினுடைய தலைக்கு 10 கோடி ரூபாய் விலை வைத்தார்கள் வட மாநிலங்களில் இருக்கிற சங்கிகள். இதை யோசிச்சு பாருங்க. அப்படியே கொஞ்ச நாளைக்கு பின்னாடி போங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு 2007ஆம் ஆண்டுக்கு நீங்க போங்க. அப்போ சேது சமுத்திர திட்டம் பத்தி ஒரு கேள்வியை கேட்கும் போது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு பதில் சொன்னார். ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான், அவ்வளவுதான் அவர் கேட்ட கேள்வி. உடனே என்ன பண்ணாங்க, அவருடைய தலையையும் நாக்கையும் வெட்டி கொண்டு வந்தால் பரிசு கொடுப்போம் சொல்லிட்டு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பரதேசி வேதாந்தின்னு சொல்லிட்டு பரிசு அறிவிக்கிறான். ஆனா அந்த முட்டாளுக்கு என்ன தெரியலன்னா, தலையை வெட்டிட்டு வந்தாலே போதும் நாக்கும் கூடவே வந்துருண்டான்ற அடிப்படையான புரிதல் கூட இல்லாத அந்த முட்டாள் அன்னைக்கு என்ன சொன்னான்னா, தலைவர் கலைஞருடைய தலைக்கு விலை வைத்தான். அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் அதை எப்படி எதிர்கொண்டார், கூட்டங்களை எப்படி பேசினார், அதெல்லாம் நமக்கு தெரியும், அவருக்கே உரிய பாணியில். அதே மாதிரி 2023 அவருடைய பேரன் மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi ஸ்டாலினுக்கு அவருடைய தலைக்கு 10 கோடி ரூபாய் விலை வைக்கிறாங்க. அவர் சொன்னாரு, 10 ரூபாய் சீப்பு போதுங்க என் தலையை சீவுறதுக்கு, எதுக்கு தண்டமா 10 கோடி ரூபாய் செலவு பண்றீங்க? அப்ப இவ்வளவு செலவு பண்றாருன்னா அந்த சாமியாரு எவ்வளவு சட்டவிரோதமாக இந்த பணத்தை எல்லாம், இவர் எப்படி போறாரு பாருங்க, எவ்வளவு சட்டவிரோதமா இந்த பணத்தை எல்லாம் இருந்தாலும் சேர்த்து சாமியாருக்கு எதுக்கு எங்க இருந்து கிடைச்சிச்சு இவ்வளவு பணம் அப்படின்னு இவர் உடனே எதிர்கேள்வி கேட்கிறாரு. அப்ப இந்த இடம் எங்க வருது நீங்க சொல்லுங்க பாக்கலாம். எதிரிகள் யாரை கடுமையாக விமர்சிக்கிறார்களோ, யாரை தங்களுடைய எதிரிகளாக நினைக்கிறார்களோ, யாருடைய பேரை சொன்னால் அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றது, உடம்பும் மனசும் அப்படியே பதறுதோ, அவர்கள்தான் நமக்கான தலைவர்கள். அப்ப அந்த வரிசையில் பார்த்தால் இன்றைக்கு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வருங்கால தமிழ்நாட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு அவருடைய கொள்கை பிடிப்புதான் காரணம். அந்த கொள்கை பிடிப்பிலிருந்து தான் அவருடைய செயல்திறன் என்ற அந்த செயல்பாடு அப்படிங்கிறது, நிர்வாகம் அப்படிங்கிறது மிளிர்கிறது அப்படிங்கிறது தான் இதில் உண்மை. ஏன்னா கொள்கை பிடிப்பு இல்லாமல், கொள்கை இல்லாத எந்த ஒரு செயல்திறனும் பெரிய அளவில் மக்களை சென்று அடையாது, அவர்களுக்கான நன்மையையும் தராது. அதெல்லாம் அப்பப்போ மின்மினி பூச்சி மாதிரி மின்னி மறைஞ்சிரும். ஆனால் காலத்திற்கும் நின்று நிலைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா கொள்கை என்பது ரொம்ப முக்கியம். அதை மாண்புமிகு udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ரொம்ப கெட்டியா புடிச்சிட்டு இருக்காரு. அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களும் அவரை விடாம என்ன பண்றாங்க, கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் தங்களை கரையேற்றும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கு மக்கள் இருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் udhayanidhi ஸ்டாலின் அவர்களினுடைய உயர்வுக்கு செயல் திறன் என்பதை விட அதை காட்டிலும் கூடுதலான பலம் சேர்த்துக் கொண்டிருப்பது அவருடைய கொள்கை பிடிப்பே என்று கூறி, தலைவர் அவர்கள் இடது பக்கமாகத்தான் எப்பவுமே அவர் பார்த்து பழக்கம். அதனால அவருடைய இடது பக்கத்துலதான் நாங்க நின்றுட்டு இருக்கோம். இந்த பக்கம் தான் அவருடைய பார்வை இருக்கும் என்ற நம்பிக்கையில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.